செய்வதில்லை. அரசியல்வாதிகள் என்ன செய்கின்றார்களா, தங்களுடைய பரம்பரை பரம்பரையாக குறிப்பிட்ட வகையிலே இருக்கின்ற பரம்பரை பரம்பரைக்கான சொத்துக்களை தேடிக்கொண்டு சாதாரண மக்களை சுரண்டல் அடிப்படையிலே தான் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்று சாதாரணமாக இலங்கையிலே ஒரு குடும்பத்திற்கு வாழ்க்கை செலவு, அதாவது ஒரு மாதத்துக்குரிய வாழ்க்கை செலவு ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறையாமல் இருக்கும். நாற்பத்தாறாயிரம் ரூபாய் உணவுக்காகவும் ஏனைய தொகை அவர்களுடைய ஏனைய தேவைகளுக்காகவும் பயன்படுகின்ற என்று இன்று உலக நாடு ஆனது ஒரு கணக்கறிக்கையை விட்டிருக்கின்றது. இது எந்த வகையிலே இன்று பணத்தினுடைய வீக்கம் என்பது, பண வீக்கம் என்பது, அதாவது பணத்தினுடைய அந்த தாழ் நிலை என்பது அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இந்த நிலை மாற வேண்டும் என்றால், இந்த நிலை இல்லாமலாக வேண்டும் என்றால் ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொருவரும் உணர வேண்டும் என்னவென்று சொன்னால், நாட்டினுடைய நலன் கருதி செயற்பட வேண்டும். எந்த ஒரு தொழிலை செய்கின்றவர்கள் அந்த தொழில் சார்ந்த நன்மைகளை செய்கின்ற வேளையிலே இருபத்தைந்து வீதமாவது நாம் சமூக அக்கறையை கொண்டிருக்க வேண்டும். ஒரு அரசியல்வாதி வருகின்றான் என்றால் அவன் அரசியல் சார்ந்த செயற்பாடுகளை செய்கின்ற வேளையிலே தன்னுடைய கட்சி சார்ந்த நலன்களுக்காகவும் தன்னை சார்ந்திருக்கின்ற நபர்களின் நலன்களுக்காகவும் தான் செய்கின்றானே ஒழிய நாட்டினுடைய பூரண அபிவிருத்திக்காகவோ அல்லது உலகத்தினுடைய பூரண அபிவிருத்திக்காகவோ எவரும் செயற்படவில்லை என்பதை இன்றைய உலக நாட்டு அரசியலில் இருந்தும் இலங்கையில் இருக்கின்ற எமது நாட்டு அரசியலில் இருந்து நாம் பார்த்துக் கொள்ளலாம். எல்லோரும் வந்து ஒரு இலங்கையிலே ஒரு ஆய்வாளர் குறிப்பிட்டது போல எல்லோரும் வந்து எமது கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை பாதுகாக்கின்ற வகையிலேயோ எங்களுடைய மொழியினுடைய முக்கியத்துவத்தையோ எங்களுடைய பண்பாட்டினுடைய முக்கியத்துவத்தையோ நாங்கள் தொடர்ச்சியாக பாதுகாக்கின்ற என்ற நோக்கம் இல்லாமல் எத்தனை ஆசனங்களை பெறுவது, எவ்வகையிலே உழைப்பது, எவ்வகையிலே சொத்துக்களை தேடுவது என்ற அடிப்படையிலே நாங்கள் நோயினுடைய இருப்பிடமாக இருக்கின்றோம், மன அழுத்தத்தினுடைய உயர் மட்டத்திலே இருக்கின்றோம். அதுதான் இன்றைய தலைப்பு, நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். இப்பொழுது நேரடியாக இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு தலைப்புக்குள் நுழைகின்றேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது ஆண்டோர்களுடைய வாக்கு. இந்த வாக்கிலே எவ்வளவு உண்மை தத்துவம் பொதிந்திருக்கிறது என்று பாருங்கள். இன்றைய உலகத்திலே எல்லோ எல்லா மனிதர்களையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்த அடிப்படையிலே ஒரு நூறு மனிதர்களை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள். அந்த நூறு மனிதர்களிலே தொண்ணூறு மனிதர்கள் ஏதோ ஒரு தொற்று நோய், தொற்றா நோய்க்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். இதற்குரிய காரணம் என்ன? நாம் இந்த உலகத்திலே மற்றவர்களைப் போல வாழ்வதற்காகவும் மற்றவர்களை நாங்கள் குறை கூறிக்கொண்டும் மற்றவர்களிலே இருக்கின்ற பிழைகளை கண்டுகொண்டும் மற்றவர்களை தூற்றிக்கொண்டும் நாம் ஏதோ நிபுணத்துவவாதிகள் போல, அது அப்துல் கலாமை போலவோ அல்லது காமராஜரை போலவோ ஏதோ நாங்கள்